திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டிலிருந்து கன்னியா வீட்டுக்கு இருபத்தி மூணாம் தேதி மாறப்போகிறார். அதே போல புதன் பதினாறாம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டுல ஆட்சி உச்ச பலம் பெற்றிருக்கார். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாயோட சேர்ந்து துலாம் வீட்டுக்கு வரப்போகிறார். சூரியன் புதன் சேர்ந்து புதாத்திய யோகத்தையும், சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து உங்களுக்கு பெண் சாப அமைப்பைகளையும், அதே போல புதனும் செவ்வாயும் சேரும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள். இது பொதுவாகவே நடக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள். இதுல இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். தனுசு ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். தனுசு ராசி, ராசியின் அதிபதி குரு பகவான். ராசிக்கு ஏழாம் வீட்டிலிருந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கூட அர்த்தாஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால குருவை விட சனி பகவானே உயர்ந்த கிரகம், பலமான கிரகம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் சனி பகவான் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் கூட குரு அதற்கு அந்த புண்ணுக்கு மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார், மருத்துவம் பண்ணிக்கிட்டே இருப்பாரே தவிர மற்றபடி பார்த்துட்டால் சனிதான் பலமானவர். சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவே முடியாது அப்படிங்கிற அமைப்பு தான் உண்டு. குரு பார்வை பெறும் பொழுது கடைசி நேரத்துல கூட ஒருத்தர் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதே போல எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில தெய்வ அனுகிரகத்தின் மூலமாக தப்பித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி தப்பித்து வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல சனி பகவான் ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்கான்னு பாருங்க. சனி வக்கர கதியில இருக்கார் அப்படின்னா சொத்து, பணம், உங்களுடைய வாக்கு, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் ஒருத்தர்கிட்ட கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா நிறைய வரும். இந்த டைம்ல கொடுத்துருவீங்க, மறுபடியும் திரும்பி வராது. ஏன்னா சனி வக்கரமா இருக்கிற வர்க்கமா இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பாத்துட்டீங்கன்னா இந்த சனி வக்கர காலகட்டங்கள் கொஞ்சம் பணம் வரவெல்லாம் உண்டு. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு நிறைய வரும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா வக்கர காலத்துல மட்டும்தான் உங்களுக்கு நல்ல மணி ஃப்ளோ ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாப் ஆயிடும். சோ இந்த ஐந்து மாத காலங்கள் உங்களுடைய தேவைகளை மட்டும் பூர்த்தி பண்ணி கொள்ளுங்கள் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. முயற்சிகள் கைகூடி வரும். சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு ஒற்றுமை ஏற்படும். அவர்கள் மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்கிறது. உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வெற்றி பாதையை நோக்கி போறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல பாருங்க, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லைன்னா பணம் விஷயம், பொருளாதார விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் கவனமா செயல்படுத்தி கொண்டு போங்க. இந்த டைம்ல கொஞ்சம் பண வரவு தடையாகிறது, பொருளாதார ஒரு சிறப்பு இல்லாம இருக்கிறது, இதெல்லாம் உண்டு. தேவையில்லாம எந்த நபரையும் நம்பாமல் இருப்பது நல்லது. அடுத்தது செவ்வாய். செவ்வாய் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. அவர் இருக்கக்கூடிய வீடு பாருங்க, உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல இருந்து அஞ்சாம் வீட்டை பாக்குது. அப்ப ஐந்தாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகள் மூலமாக லாபங்கள் ஏற்படும்.
அதே போல உங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதை வந்து பிரித்து கொடுத்து சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குல தெய்வ அனுகிரகம் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது இந்த தொழில் இருக்கக்கூடிய தடைகள், இந்த காலகட்டங்கள்ல தொழில் இருக்கக்கூடிய தடைகள், லாபத்தில் இருக்கக்கூடிய தடைகள், ஒரு பெரிய பண வரவு, ஒரு பெரிய ஜாக்பாட் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்பு, இது எல்லாமே உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் பெருகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி குடும்பத்தோட சேர்ந்து ஒரு சுற்றுலாவாகவோ அல்லது குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளையோ நிச்சயமாக இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். இருப்பினும் பன்னிரெண்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும் பொழுது கொஞ்சம் விரயத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. கொஞ்சம் பயணங்களும் உண்டு. கொஞ்சம் லாபம் சார்ந்த விஷயத்துல வரக்கூடியது குடும்ப தேவைகளை செய்யும் போது சுப விரயமாகவும் ஆவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாகி இல்ல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல போய் இருக்கிறார். அப்போ ஆறுக்குடையவர் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் கடன் அடைக்கிறதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் நமக்கு கடன் வந்துச்சு, எதுக்காக நமக்கு நோய் வந்துச்சு, ஏன் நமக்கு வேலையில இவ்வளவு பிரச்சனைகள் வருது, வேலை சார்ந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், அப்ப ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானகாரகன் உங்களுக்கு காட்டி கொடுத்து விடுவார். சுக்கிரன் கேது அப்படிங்கிறது ஒரு பெண் சாப அமைப்பு கொடுக்குது. அப்ப ஆறாம் அதிபதி அப்படின்னு ஆறாம் இடங்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்பை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ ரொம்ப கவனமா இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமா இருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் கேது பெண் சாபத்தை கொடுத்தாலும் அது அந்த ஜாதகத்துல சுக்கிரன் கேது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது அப்படியே அந்த மாதம் மாதம் வரக்கூடிய கிரகச்சேர்க்கைகள் இந்த மாதிரி கன்ஜெக்ஷன் கூட்டுச்சேர்க்கைகள் சேரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அதை செயல்படுத்தி காட்டு அந்த டைம்ல தான். அப்ப உங்க ஜாதகத்துல அது இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. அடுத்தது அவரே உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வழியில லாபங்கள் வந்துடும். அந்த லாபத்துக்கெல்லாம் குறைவே இருக்காது. வரக்கூடிய பணம் எது எதுக்கு செலவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பாவுடைய மருத்துவ செலவுக்காகவோ அல்லது உங்களுடைய கடனை கட்டுறதுக்காகவோ ஒரு சிறு நோய் வர்ற மாதிரி இருக்கு, அந்த நோய்க்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்போ உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கண்டங்களாகவோ பெரிய அளவுக்கு பிரச்சனைகளாகவோ இந்த தனுசுக்கு காட்டவில்லை. இருப்பினும் ஆறு ஒன்பது தொடர்பு இருக்கும் பொழுது கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே போல அடுத்தது பாத்துட்டீங்கன்னா புதன். புதனை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்து கூடியவர், ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுக்கு பத்தாம் வீட்டிலேயே இருக்கிறார். அப்ப ஏழு குடையவரும் பத்து குடையவரும் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பெருமாள் ஸ்தானத்துக்கு அதிபதி. அப்ப புதனே பெருமாளுடைய அதிபதி தான். புதன் வந்து உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க பெருமாள் அம்சம் கொண்டவர். அப்போ ஏழு பத்து இரண்டுமே பாத்துட்டீங்கன்னா பெருமாள் ஸ்தானங்கள். அந்த ஸ்தானாதிபதி உங்களுக்கு பத்துலயே இருக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். பதினாறாம் தேதிக்கு முன்னாடியே உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைய நல்லதெல்லாம் நடக்கும், நிறைய வரன்கள் வரும். நம்ம என்ன பண்ணுவோம்னா புரட்டாசி மாசம், அதனால வந்து நம்ம வந்து அடுத்த மாசம் பாத்துக்கலாமே அப்படிங்கறத எடுத்துக்க கூடாது. இந்த மாசம் உங்களுக்கு நல்லா வரன்கள் வரப்போகுது. வர்றதை வாங்கி வச்சுக்கோங்க, பொருத்தம் பார்த்து வச்சுக்கோங்க, குடும்பத்தெல்லாம் விசாரிச்சு வச்சுக்கோங்க. நீங்க சுப சுப காரியங்கள் நீங்க செய்யும் பொழுது மட்டும் அடுத்த மாசம் அப்படிங்கிறது உங்க மனசுக்கு கஷ்டமாக இருக்கும்போது அடுத்த மாசம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஆனா தனுசுக்கு இந்த மாசம்தான் திருமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நல்லா இருக்க போகுது. பார்ட்னருக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிறைய தீர்த்த யாத்திரை எல்லாம் போயிட்டு வர்றது, கோவில் வழிபாடுகள் செய்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏதாவது கடைசிக்கு திருப்பதி லட்டாவது உங்க வீட்டுக்கு ஏதோ ஒரு திருப்பதியினுடைய திருப்பதி பிரசாதமோ அல்லது ஏதாவது ஒரு பெருமாளினுடைய பிரசாதமோ கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வர்றதுக்கும் இந்த மாசம் வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது அவர் பதினாறாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு வந்து குரு பார்வை பெறுகிறார். பதினாறாம் தேதிக்கு தொழில் அருமையா இருக்கு. பதினாறுக்கு மேல லாபம், போட்ட உழைப்புக்கு உண்டான லாபத்தை பதினாறுக்கு மேல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்தது இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தானாக சம்பாரிச்சு உழைக்கக்கூடியவர், யாருடைய உதவிகளும் இல்லாம. அப்போ தொழில இந்த டைம்ல பாத்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்களே முன்னாடி இறங்கி செஞ்சு அதை ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்பை இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி போய் பத்துல போய் நிற்கிறார். ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டால் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன பண்ணுன்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 ஆண் வாரிசு பிறப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் அதே போல கோவில் கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கோயிலுக்கு ஒரு சிறு தொகையாவது நீங்க கொடுத்துட்டு வருவீங்க. ஏதோ ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாயாவது அன்னதானத்துக்கு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியாவது கோயில் செலவுக்குன்னு ஏதோ ஒண்ணு ஆன்மீக செலவுக்குன்னு செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்களும் தர்ம கர்மாதிபதினு உங்க கர்மாவை கழிப்பதற்குண்டான காலம். அப்ப நிறைய இந்த டைம்ல தான் தான தர்மங்கள் பண்றது, நிறைய உதவிகள் செய்யறது, இதெல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய கர்மாவை கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையும் இந்த மாதம் இந்த சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில்ல அருமையா இருக்கும். வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா வந்து சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகமா வேலை செய்யும் பொழுது படிப்புக்குண்டான வேலை இல்லாம இருந்தாலும் கூட அதற்குண்டான வேலையை கொடுப்பதற்குண்டான அமைப்பை இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்களுக்கு இடமே கிடையாது. ஆஹ் தனுசை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் சூப்பரா இருக்க போகுது, லாபங்கள் அழகா வரப்போகுது. பெரிய கடின உழைப்பை போடலினாலும் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணம் வரும் உண்டு. ஆனா ஆரோக்கியத்திலும் அப்பாவுடைய ஆரோக்கியத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கவனமா இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்திலும் வேலை செய்யக்கூடிய நபர்கள் மூலம் அவங்க மூலமாவும் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுனால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கு அப்படிங்கறதுதான் உண்மை. இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளின் சரணம்.